இந்தியாவின் பெருமை லாஸ் வேகாஸ், அமெரிக்கா, நவம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கேபிஆர் கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சிக் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பி. கீதா இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். புவனேஸ்வரி சுப்பிரமணி அணிக்கு லட்சம் இந்திய மதிப்பில் சுமார் தொன்னூறு லட்சம் லட்சம் வெற்றி. சர்வதேச மேடையில் இந்தியாவின் வெற்றி. தமிழ்நாட்டைச் சேர்ந்த இன்டியூட்டிவ் ஏஐ நிறுவனத்தின் சீஃப் கிளவுட் இவாஞ்சலிஸ்ட் மற்றும் ஏடபிள்யூஎஸ் ஹீரோ ஆன புவனேஸ்வரி சுப்பிரமணி தலைமையிலான அணி ஏடபிள்யூஎஸ் ரோட் டு ரீஇன்வென்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஹேக்கத்தான் போட்டியில் நூறு பூஜ்ஜியம் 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 இந்திய மதிப்பில் சுமார் தொன்னூறு லட்சம் லட்சம் பரிசை பெற்றுள்ளது. புதுமையை பேசும் ஓரிக் பயன்பாடு. அவர்களின் புதுமைமிகு ஓரிக் ஆரிக் பயன்பாடு ஏடபிள்யூஎஸ் மற்றும் கீரோ ஏஐ தளங்களின் திறன்களை இணைத்து உருவாக்கப்பட்டது. இந்த திட்டம் தொழில்நுட்ப திறமை, படைப்பாற்றல், புதுமை ஆகியவற்றின் சிறந்த கலவையாக இருந்து தேர்வாளர்களால் வெகுவாக பாராட்டப்பட்டது. கல்லூரியின் பெருமை, முதல்வரின் வாழ்த்துகள். கேபிஆர் கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சிக் கல்லூரி முதல்வர் முனைவர் பி. கீதா தங்களது முன்னாள் மாணவியான புவனேஸ்வரி சுப்பிரமணி மற்றும் அவருடைய அணிக்கு இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவர்களின் சாதனையை இந்தியாவின் பெருமை என புகழ்ந்து, அவர்கள் மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பதாக பாராட்டினார். இவோல் இருபத்தைந்து தொழில் கல்வி இணைக்கும் நிகழ்வு. கல்லூரியின் தரவு அறிவியல் புலம் சார்பாக இவோல் இருபத்தைந்து எனும் தொழில்துறை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் புவனேஸ்வரி சுப்பிரமணி சிறப்பு விருந்தினராக, சீஃப் கெஸ்ட், பங்கேற்று பிரெயின்ஸ்டார்ம், கொலாபரேட், டிரான்ஸ்ஃபார்ம் என்ற மையக் கருத்தில் முன்னோக்கி சிந்திக்கும் உரையினை வழங்கினார். கல்வி மற்றும் தொழில் உலகத்திற்கிடையிலான இணைப்பு குறித்து அவர் அனுபவங்களை பகிர்ந்து மாணவர்களை ஊக்குவித்தார். இந்த நிகழ்வில் இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு கல்வியாண்டிற்கான வருங்கால திட்டங்கள் விவாதிக்கப்பட்டன.